வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இந்த வாரம் நம்ம வந்து ஒரு சிறப்பான ஆலயத்தை தரிசிக்க உள்ளோம். அது எந்த ஆலயம் என்றால் ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூவராகவ பெருமாள் திருக்கோயில். கடலூர் மாவட்டம் திருமுட்டம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம் ஊரில் அமைந்துள்ளது. அதன் முகப்பு வாயிலிலே கல் தூண், ஒரு மண்டபம், ரம்மியமான சூழலில் ராஜகோபுரம், அழகான ஒரு நுழைவாயில். இதன் உள்ளே கலைச்சிற்பம், நடனங்களை சிற்பமாக செதுக்கியுள்ளார்கள். இந்த கோயிலில் பலவிதமான சிற்பங்கள் மிகவும் அழகான முறையில் செதுக்கப்பட்டுள்ளது. அனைத்தை பற்றியும் விரிவாக இவ்வீடியோவில் பார்க்க உள்ளோம். இக்கோயிலில் வராக பெருமாளின் சாலகிராமம் என்று அழைக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். கிருஷ்ணனின் பத்து அவதாரத்தில் வராக அவதாரம் இக்கோயிலில் அமைந்துள்ளது. அசுரனை வீழ்த்தி தென்முகத்தோடு ஒரு ஸ்டைலாக கெத்தாக நிற்பார் பூவராகவர். நுழைவாயிலின் அருகே ஒரு படிக்கட்டின் வழியாக ஏறி சென்று சுவரில் ஸ்ரீனிவாச பெருமானை தரிசித்த பிறகே, அதாவது ராஜகோபுரத்தில் அருகே படிக்கட்டில் ஏறி சுவரில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமானை தரிசித்த பிறகே நாம் பூவராக பெருமாளை தரிசிக்க வேண்டும். சுவரில் பார்த்தால் தெரியும் ஸ்ரீனிவாச பெருமாளின் உருவம். இந்த படியில் ஏற முடியாதவர்கள் அதன் நேர் எதிரே அமைந்துள்ள சிறிய மண்டபத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளின் உருவம் உள்ளது. வயதானவர்கள் அங்கு சென்றும் தரிசிக்கலாம். அங்கு சென்று இந்த பாதங்களை தரிசித்து விட்டு இங்கே உள்ள பெருமானை தரிசித்துவிட்டு நாம் சென்று மூலவரை தரிசிக்கலாம். எங்கள் தாயார் அம்புஜவல்லி அம்மையார். அதன் அருகே சப்த கன்னியர்களின் ஆலயமும் உள்ளது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறார்கள் அப்பகுதி வாழ் மக்கள். இங்கு குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரவும், நில தகராறு சொத்து தகராறு உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முடிவும் கிடைக்கின்றது. இங்கு வந்து துளசியை சில துளசி மாடத்தை சிறிய ஆலயம் போன்றே கட்டி அமைத்துள்ளார்கள் பிரகார பிரகார பகுதியில். இது ராஜகோபுரத்தின் ரம்மியமான ஒரு அமைப்பு. கோயில் பிற்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டது. இங்கே வந்து இந்த சிற்பத்தை பார்த்தீர்கள் என்றால் இக்கோயிலின் முழு சிற்பக்கலையையும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு வயிற்றில் கத்தியை கொண்டு கிழிப்பது போல செதுக்கி உள்ளனர்.
ஒவ்வொரு சிற்பமும் மிகவும் ரம்மியமாக நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஒரே தூணில், அதாவது ஒரே கல்லில் பல்வேறு வடிவங்கள், ஒரே வடிவத்தில் இரண்டு சிம்ம முகத்தினை இணைத்து ஒரு, அதாவது இரண்டு சிம்ம முகத்தினை ஒரு சிம்ம உருவமாக செதுக்கியுள்ளனர். அதிலும் ஒரு முயற்சியாக அதன் வாயில் உள்ளே கல்லினை உருளக்கூடிய வகையில் முயற்சி செய்துள்ளனர். ஆனால் முடியவில்லை என்று நினைக்கிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இங்கே நாயக்க மன்னர்களுடைய உருவமும் செதுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வணங்கி இருப்பது போல அமைத்துள்ளார் அமைத்துள்ளார்கள். இக்கோயிலானது நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது என்று தல வரலாறு கூறுகிறது. இங்கே ராமர் உருவம். அதாவது இக்கோயிலில் சிறப்பு என்னவென்றால், இச்சிற்பத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அதாவது இரு பெண்கள் உருவத்திலும் வகையான அந்த சடை பின்னுவது போல டிஃப்ரெண்டாக, அதாவது வகை வகையான சடை பின்னல்களை அமைத்துள்ளார்கள். அதோடு மட்டுமில்லாமல் இக்கோயிலில் சிறப்பு என்னவென்றால், முஸ்லிம்களும் இந்துக்களும் இணைந்து திருவிழாக்கள் நடத்துவது இக்கோ கோயிலின் மிகச்சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக இப்பகுதியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒருமைப்பாட்டிற்கு வழிவகுக்கும் விதமாக தொன்று தொட்டு இவ்வழக்கம் இங்கு நடைபெற்று வருகிறதாக இப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறார்கள். இம்மேற்கூரையில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், பல்வேறு வகையான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு இக்காலத்தில் சிமெண்டாலேயே இது போன்ற சிற்பங்களெல்லாம் செது செதுக்க முடியாது. ஆனால் அக்காலத்தில் சிற்பிகள் எவ்வளோ ஒரு நுட்பமாக செதுக்கியுள்ளார்கள். இச்சிலையினை பாருங்கள், ஒருவர் இசைக்கருவினை வாசித்து கொண்டிருக்கிறார். அதாவது இந்த கோவிலில் பத்து மணிக்கு மேலே ஒரு பிரசாதம் தருகிறார்கள். கோரைக்கிழங்கிலான பிரசாதம். வராகருக்கு பிடித்தமான உணவு கோரைக்கிழங்கு என்பதால் கோரைக்கிழங்கினாலான பிரசாதம் கிடைக்கப்படுகிறது. இன்னொரு சிறப்பு என்னவென்றால், வாகனங்கள் அதிகமாக பழுது அடைவது, விபத்து ஏற்படுவது போன்ற வாகனங்களை இங்கு கொண்டு வந்து பூஜை செய்தால் எவ்வித விபத்தும் எந்தவித பாதிப்பும் வாகனங்களுக்கு நிகராது என்ற ஒரு நம்பிக்கையுடன் வாகனங்களுக்கு பூஜை செய்வது இங்கு ஒரு தனி சிறப்பாகும். இந்த வார இந்த வார இறுதியில் இக்கோயிலை தரிசித்தது பெரும் பாக்கியம் என்று கருதுகிறேன். அடுத்த வேறு ஆலயத்தில் சந்திக்கும் வரை நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.